அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த வீட்டுமனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம salem மாவட்டம் salem டு தாரமங்கலம் பைபாஸில் நம்ம ஸ்டீல் பிளான்ட்டில் தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஆர் தோப்பூருங்க. கேஆர் தோப்பூர் வில்லேஜுக்கு அட்ஜாயின்ட்லேயே நம்மளோட வீட்டுமனை இருக்குது. இங்கே குடியிருப்புகள்லாம் நிறைஞ்சிருக்கிறது உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். அதுக்கு பேக் சைடு பார்த்தோம்னா அப்படியே நம்மளோட வீட்டுமனை பிரிவு உங்களுக்காக அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுமனை பிரிவில் இப்போ தான் வேலைகள் நடந்துகிட்ருக்கிறதுனால நீங்கள் உடனடியாக பார்க்க வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சமான வீட்டுமனையை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சு உங்களுக்காக சொந்தமாக்கிக்கலாங்க. இந்த வீட்டுமனையில் பார்த்தீங்கன்னா தார் ரோடு வந்து 35 அடி அகலத்துலேயும் தார் ரோடோட ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டு பயங்கரமான ஹெவியாக கொடுத்துருக்காங்க. காங்கிரீட்டில் ட்ரைனேஜ் பாருங்கள் எவ்வளோ ஹெவியாக போட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம லே அவுட்டை சுற்றி உங்களுக்கு ஃபென்சிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இனிமேல் வரப்போகிற வசதிகள் என்னென்னா, இபி கம்பம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தெருவுக்கும் வரும். தெருவிளக்கு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தெருவுக்கும் போட போகிறோம். இந்த மாதிரி வசதிகள் எல்லாம் நிறைஞ்ச இடத்துல டிடிசிபி ரேரா அப்ரூவலோட உங்களுக்கு வந்து வீட்டுமனை பிரிவை நம்ம சேனல் மூலமாக இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கோம். நீங்கள் நிலத்தின் மீது முதலீடு பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா உங்களோட எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். என்ன ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் சேமிப்பு பணமாக வைப்பாங்க, மற்றவங்க பேங்க்கில் டெபாசிட் பண்ணி வைப்பாங்க, இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா நகை மேலே வந்து அவங்களோட பணத்தை வந்து முதலீடு பண்ணி வைப்பாங்க. இதெல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ரிட்டர்ன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். ஆனால் நிலத்தின் மீது நீங்கள் முதலீடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்கு உயரக்கூடுங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சில வருடங்களாக நிலத்தின் மதிப்பு எவ்வளோ உயருது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் நீங்கள் வந்து நிலத்தின் மீது முதலீடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் முதலீடு ஒரு சில வருடங்கள்லேயே பல மடங்கு உயர்றதுக்கு 100% வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பிளாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளோட லேஅவுட்டில் இந்த மாதிரி வாட்டர் பைப் லைன் கனெக்ஷனும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மேட்டூர் கனெக்ஷன் முதல் கொண்டு நம்ம லேஅவுட்டுக்குள்ளேயே கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு மிகச்சிறந்த லேஅவுட்டாக இருக்குங்க. உங்களோட வீடு கட்டி வசிக்கிறதா இருந்தாலும் பக்கத்தில் குடியிருப்புகள் நிறைந்து இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் வந்து இங்கே வந்து வீடு கட்டி வசிக்கலாம். அப்படி இல்லை நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தான் வாங்க போகிறேன் அப்படின்னாலும் கண்டிப்பாக அங்கே 100% விலை உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் வாங்கி போட்டீங்கன்னா 2-3 வருடத்துக்குள்ளே உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு பல மடங்கு உயரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல் மற்றும் விலையை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்னைக்கு சைட்டை வந்து பார்க்குறீங்க அப்படிங்கிற தகவலை சொன்னீங்கன்னா நம்ம கம்பெனி சார்பாக உங்களை வந்து கூட்டு போய் காமிப்போம். நீங்கள் சைட்டை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு டோக்கன் அமௌண்ட் பே பண்ணிட்டு பேலன்ஸ் வந்து ஒரு மாதமோ 1.5 மாதமோ டைம் எடுத்து நீங்கள் பே பண்ணிட்டு நீங்கள் வந்து இடத்த கிரயம் பண்ணிக்கலாங்க. அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.